நீ எந்த ஊருக்கா வாரவள? அக்கா பெரிய அக்கா எந்த ஊரு? உங்களை பிறகு கூப்பிடுறக்கா, நீங்க காலைல போங்க. ஆமா, யாருக்கு கல்யாணம் நடக்கணும்? பொண்ணுக்கா? உள்ளமே உனக்கு தான் காலில் விழுந்து உடைக்காதே உடைக்காதே, உள்ளதை சொல்லாதே. யார் யாரு அன்பு சகோதரர்களே? யாரது? பிள்ளைகளுடைய மனசுல கொஞ்சம் கோணல் இருக்கு, உண்மையா? அவன் மனநிலையில பக்குவப்படுத்தி ஜனவரியில இருந்து, இன்னைக்கு ஜனவரி மாதம் தானப்பா, 6வது மாதத்துக்குள்ள திருமணத்தை நிர்ணயித்து தர வெற்றி ஆயிடுவான். புரியல? கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சொல்லு. திருவாரூர், திருவாரூர் தேரு வருது, திரும்பி பாரடி.
திருச்செல்லாம் உட்காருங்க. திருவாரூர் வாங்க. திருவாரூர்.
கோயில் பாதி குளம்பாதி என்று தமிழகத்தில் பெயர் வாங்கிய இடம் எந்த ஊரு? திருவாரூர். கோயில் 1 ஏக்கர், குளம் 1 ஏக்கர். தியாகராஜ சுவாமியும் கமலாம்பிகையும் பள்ளி கொண்ட இடம். அப்படிதானப்பா உங்க ஊரு? 1 2 3 4 5 6 7 8. நீ வரும்பொழுது மாதா வராள. பாபா, உன் பேர் என்ன? மாதாவுக்கும் உனக்கு என்ன தொடர்பு? மாதா கோயிலுக்கு போவியா? அப்ப காலில் விழுந்துட்டு வா. நீ அங்கே யாரு பயமாட்டவள? என்னப்பா வேணும் உனக்கு? அந்த வேலைக்கு நீ அங்கே போகாமல் இருக்கிறது நல்லது. அப்படின்னா உன் மேலே கேஸ் எழுதி கொடுத்துருவாங்க, பிரச்சனை வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கா. இன்னொரு பெண்ணால் உன் மனசு கொஞ்சம் பாதிக்கும், அதுலேயும் நீ குழப்பம் அடைவ. இப்படிப்பட்ட 2 விதங்கள் இருக்குது. அதனால் இன்னும் 1.5 மாதம் டைம் இருக்குது. நிதானமாக இரு, உன்னைய காப்பாற்றி தந்துடுறேன். காலில் விழுந்துவா. அசிங்கப்பட்டுறக்கூடாதுடா. பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளா வாழணும்ல. இந்த பக்கத்தில் வா. பழகிறது பெருசு இல்லைடா, சந்தோஷமா பேசுறது பெருசு இல்லை, சந்து பொந்துகளில் பேசுறது தான் தப்பு. கருமசாமிக்கு சந்தோஷமா இருப்போம். ஐயா கருப்பசாமி, எனக்கு கல்யாணம் தம்பி சாப்பிடாம போயிடாத வேகத்துல.
எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா? இல்லை பேசாம ருத்ராட்ச கொட்டையை போட்டு சிவன் கோயிலில் போய் உட்காந்துக்கிடுறேன் அப்படின்னு ஒரு பையன் கேட்கான். காலில் விழுந்துருவான். ஏன்னா ருத்ராட்ச கொட்டை என்ன கல்யாணம் முடிக்காதவன் தான் போடணும் சட்டமா? இன்னைக்கு எல்லாரும் போடலாம் தெரியுமா? நல்ல காலில் விழுற, நல்ல காலில் விழுற, நல்ல காலில் விழுற. சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்னதாகும், நதி வெள்ளம் காய்ந்தால் நதியின் பிழையன்று நறும்புனல் இன்மையற்றேன். என்ன அர்த்தம்? பதியின் பிழையன்று பண்பினோய் நீ பகர்ந்தாய். ஆத்துல தண்ணி இல்லைன்னா ஆறு செய்த குத்தமா? நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமும் இல்லை, விதி செய்த குற்றமும் அன்றி வேறு ஏதம்மா. விதி தாண்டா சரியில்லை, ஆண்டவன் மேல குற்றம் இல்லை. காலில் விழுந்துவா. என்ன உண்மை தானடா? வாப்பா உட்கார். நீ ஏற்கனவே வேலை பார்த்த ஸ்தாபனத்துல உன்னைய கூப்பிடுவாங்கடா, அந்த வேலையை உனக்கு நிலைப்படுத்தி தாரேன். ஒண்ணு. அதே மாதிரி வைகாசிக்கு உட்பட ஒரு 2 ஜாதகம் வருது. ஆனா ஏழை குடும்பத்தில் உள்ள பெண்ணா இருக்கும். சரின்னு சொல்லி கல்யாணத்தை முடிச்சுக்கா. அவ வந்த பிறகு அலமேலு மங்கை எம்பெருமான் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு குபேர சம்பத்து கிடைச்ச மாதிரி உனக்கு கோடி கோடியா பணம் கிடைக்கும்டா. கர்ப்பசாமிக்கு கர்ப்பசாமிக்கு வாப்பா. புன்னகை பூரியும் சண்முகனி. உன் பேர் என்னடா? பிரதீப். அது பக்கத்துல இன்னொரு பேர் இணைஞ்சு வருமே, ஏன் சேர்த்து வந்தியோ? அப்பு. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனுடைய பேர் தானே அது. உட்கார், நல்லா இருக்கு. வெற்றி அடைந்து வா மகனே, ஆனந்தம் அடைவாயாக. கர்மசாமிக்கு என்னுடைய வாழ்க்கையை பத்தி எனக்கு சந்தேகமான எண்ணமா இருக்கு, சரியாகணும் கர்மசாமின்னு கேட்டு வந்தது யாரு? எந்த ஊருமா? மயிலாடுதுறை. நான் திருவாரூர் தரமா கூப்பிட்டேன். அப்படி இருக்கியா? அப்படின்னா காலில் விழுந்துவா. அவசரப்படுறாதா, நீ தான் வாழ்க்கையிலையும் அவசரப்பட்டுக்கிட்ட. இன்னும் 2 தடவை நல்ல காலில் விழுந்துட்டு வா.
வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? அவங்க அம்மா வீட்டுல. நீ உங்க அம்மா வீட்டுல இருக்கியா? ஏன் ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை? கண்ணை முடிக்கா, கையை கொடுத்துக்கா, என் கையை குரு. மனம் குழப்பாத. என்ன சாமி என்னன்னா பார்ப்போம். உன்னைய கட்டி கிடந்த அழுத விட ஒரு நாயை கட்டிட்டு போறான். உங்க ஓத்தா வீட்டுக்குப்பா, இன்னும் தேடி வந்தா உன்னை சோழியை முடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி விரட்டிட்டான். காலில் வந்து இப்படியெல்லாம் குழப்பம் பண்றாங்க. ஆனால் அந்த பிள்ளை நிரபராதி, எந்த குற்றமும் செய்யாத இனிய மகள் நீ. அவன் உள்ளத்தால அவனுக்கு உன் மேல வெறுப்பு, ஆனா அவன் மனசு மாறும்னு மேல இருந்து உத்தரவு. ரெண்டரையும் சேர்த்து வச்சா போதுங்களா? சந்தோஷமா இரு. கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போவான், போயிட்டான், கால் வந்துட்டான். நல்லா வாழக்கூடிய நேரம் வந்தாச்சு, மகிழ்ச்சியா இரு. உட்காரு கடை, என்னையுமே நினைச்சுக்கா. இன்னும் ஒரு வாய்ப்பு தருவேன், மீண்டும் வெளிநாட்டுக்கு செல்வான், பிரச்சனை இல்லாம இருப்பான். ஆனாலும் உன் மனதையும் அறிவையும் கொஞ்சம் பக்குவப்படுத்தி இருந்துக்கா. எந்த சொந்தத்தையும் நம்பாத. நல்லா இரு. இந்தா புண்ணியமாயிரு மகளே, ஆனந்தமாக இருப்பாய். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? எந்த ஊரு? வாங்க, சுகமா இருக்கீங்களா? ஆ சரி சரி. திருப்பூர்.
திருப்பூர் வாங்க. திருப்பூர். திருவாரூர்லாம் உட்காருங்க. திருப்பூர் வாங்க.
படிக்கவா கல்யாணம் முடிக்கவா? யார் கேள்வி? படிக்கவா கல்யாணம் முடிக்கவா? பிள்ளைய படிக்க வைக்கவா கல்யாணம் முடிக்க வைக்கவா? யாருப்பா? படிக்க வைக்கவா கல்யாணம் முடிக்க வைக்கவா? யார் கேட்கிறா? படிக்க வைக்கவா கல்யாணம் முடிக்க வைக்கவான்னு? கால் வந்துவாங்க. கற்பகத்தின் சோலையிலே மொய்க்கும் வண்டு நீ அல்லவோ. கல்யாணத்தை முடிச்ச பிறகு நீ கரஸ்பாண்டன்ட்ல படிப்பேன்னு உத்தரவு. அந்த படிப்பு நல்லா இருக்கும். வைகாசிக்குள்ள திருமணத்தை நீ நினைக்கிறத மாதிரி ஓங்காரமா நடத்தி வச்சா போதுங்களா? கால் வந்து நீ தகப்ப நினைக்கிறத மாதிரி.
அப்படி கொடுத்துருவான். அதனால நல்லது. வா, இந்த கல்யாணத்துக்கும் உன்னுடைய இல்லற வாழ்க்கைக்கும் யாராலும் மன இடைஞ்சல் இல்லாம உன்னை காப்பாற்றி தரேன். புகழோடு வாழ்வாய். 2 குழந்தைகள் பெற்று இனிமையாக இருப்பாய். வெற்றி உண்டு மகனே. அதே மாதிரி நடத்துகிற தொழில வருமானம் இல்லாம கொஞ்சம் கடன்கள் இருக்கு. இனி லட்ச லட்சமா குவியும். சந்தோஷம். கர்மசாமிக்கு தொழில் ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? வியாபார ஸ்தாபனம், தொழில் ஸ்தாபனம். என்ன தொழில் வச்சிருக்கமா? கால் வந்துடும்.
அப்படியே பேக் எடுத்துங்க, டக்குன்னு. சிவராம சார் வெளியே போயிட்டு வருவாங்க. 1:30 வருவாங்க.
உன் போன்லாம் எங்கடா வச்சிருக்கியா? அடிக்கடி மெசேஜ் வருதா? யார்டா பண்றா?
சிவராம சார்.
எப்படி செய்யறப்போ? அமைதி அமைதி, பக்தர்கள் அமைதியா இருங்க தயவு செய்து. காலேஜ் படிக்கியா? கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு. பாட்டு நல்ல பாட்டு தானடா? என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? காலேஜ் ரோட்ல கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு. வண்டி என்ன வண்டி வச்சிருக்க? ரெண்டு பேரை வச்சு போமா வண்டி? கப்பல் வச்சிருக்கலாம். நல்ல பையன் தான். கட்டிக்கார இன்னொரு உதவி கூடாது. ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே. என்னடா படிக்கிற தம்பி? என்ன சப்ஜெக்ட்? பிபி. நல்ல வித்தியாசமா நல்லா படிக்கிறான். உனக்கு வேலை கிடைக்கும், கவலைப்படாத. நீ விரும்புகிற பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி உங்க வீட்டில் நீ பிடிவாதம் பிடிப்ப. அப்படி ஒரு விதி இருக்கு. அதுக்கிடையில ஒரு பொம்பளை புள்ள பழக்கத்தால உன் உள்ளம் பாதிக்கப்படும். அதுல பிரச்சனை இல்லாம காப்பாற்றணும். இப்போ உங்க அம்மா அப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை நடத்த முடியாத அளவுக்கு மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பல லட்ச கடன்களையும் அடைந்து சுமக்க முடியாம இருக்கிறீங்க, அப்படித்தானே? அதனால இந்த கடன்களையும் அடைக்கணும், தொழிலையும் உருவாக்கி தரணும். இவனை நம்பிதான் உன் எதிர்காலமே இருக்குன்னு நீ நினைக்கிற. அவன் அதுக்கு கதாபாத்திரமா நடப்பான், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கால் சங்கீத மேலும் வாப்பா. வேற என்னமா வேணும்?
கடனை தீர்த்து தாரம்னு சொல்லிட்டேன். ஏன் கடன் தரேன்?
பக்கத்தில் பக்கத்தில் போங்க.
பணத்தை எடுறா, பக்கத்துல வா.
பக்கத்தில் போங்க.
எட்டி இருந்தா எப்படி?
அவர் என்ன அந்த
கண்களை மூடி பார்க்கலாம், பையன் காப்பாற்றுவான். இந்தா வீடை விற்கிறதுக்கும் வைகாசிக்கு பிறகு முடிவெடு. இப்போ நீ விற்கவே முடியாது. அது இடையில யாராவது இடைஞ்சல்னாலும் காப்பாற்று. நல்லா இருக்கும். முடக்கா இருக்கு, தீர்த்து தாரேன். 3 முறை என்னைய பார்க்க தைரியமா. கருப்பசாமிக்கு அப்படியா? திருப்பூர் எல்லை வீட்டுல பெண்ணடியாளுடைய உடல்நிலை அடிக்கடி கோளாறு காட்டுதுன்னு காட்டுறது யாருப்பா? வாப்பா. யார் உன் துணைவியா இருக்கா? என்ன செய்து கால் அனுப்புவான். அம்மா ஏம்மா எந்திரிச்சு எந்திரிச்சு போறீங்க? உட்காருங்கம்மா ஒரு இடத்துல. உன் மனத்தை இன்னொரு தடவை கால் அனுப்புவான்.
ஆமாம்,
சுவாமியே சரணமையப்பா, வாழ்க வாழ்க. காப்பு கட்டிட்டார் மச்சான், பாத்தியா? அம்மன் கோயில் பேச்சியம்மா அவர் பேரு. கட்டுமலைக்கு போனேன்டா. அந்த இடத்துக்குள்ள செய்வன யோன கோளாறு எதுவும் இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. அப்படி ஒண்ணுமே நடக்கல. உன் எல்லையில காளி, தங்கை மாறி போன்ற கருப்பராயன் போன்ற சாமியெல்லாம் அங்க இருக்கு. இருக்காங்களா? இப்ப கிரகங்கள்லாம் சரியில்லாம கொஞ்சம் மனக்கோளாறு நடந்திருக்கு. எந்த தொழில் எடுத்தாலும் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். ஆனா இதுல ஒரு நிலையான பீடம் எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. சரிதானா? மாசி சிவராத்திரிக்கு பிறகு உனக்கு நிலைத்த தொழில் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். இப்போ உன் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு அங்க பங்கம் இல்லாம காப்பாத்தி தந்தா போதுமா? கால் விட்டுலாம் வாப்பா. அதே திருப்பூர் எல்லை நான் நினைச்சது மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. யாருக்குப்பா? உனக்கா? நான் நீ கல்யாணம் முடிச்சலாடா? நான் நினைச்சது மாதிரி யாரு? உங்களுக்கு என்ன அமையும் வாழ்க்கை? பையன் சரியா சொல்லுங்க.
பையனால வாழ்க்கை, பையனோட வாழ்க்கை ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வாழ்க்கையே இல்லாமல் இருக்கு.
கால் அனுப்புறேன். கிருபாநிதி
கண்ணாடி கழட்டிட்டு பக்கத்துல உட்காருங்க.
தரலாம்னு தான் நினைக்கிறேன். வா உட்காரு.
பக்கத்துல வாங்க.
பையனுடைய வாழ்க்கை இருதாரம் யோகம் உள்ள வாழ்க்கை,
முன்னாடி வாங்க.
புரியுதா? ஒரு கல்யாணம் முடிச்சாலும் அவ கூட வாழாம வேற ஒரு கல்யாணம் முடிக்கக்கூடிய நிலைமை உடையது.
நான் சொல்றது கேளுப்பா. இதுக்கு காரணம் என்னன்னா, முன்னோர்கள் சாபத்தின் விதியின்படி நடந்த சம்பவம். ஐப்பசி மாதம் 18ஆம் தேதிக்கு மேல திருமணம் சம்பந்தமான முடிவுகள் தெளிவாக நடக்கும். அதுக்கு இடையில ஒரு பொம்பளையால அவன் மனசு பாதிக்கப்படவும் செய்யும். இப்பவே அவனுடைய உழைப்பும் அவனுடைய பழக்க வழக்கமும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாம தான் இருப்பான். அதுல ஒரு தார யோகம் கழிஞ்சு போச்சு. அடுத்து முறையாக முடிக்கிற கல்யாணத்துல இன்னொரு தார யோகம் நடந்தாச்சு. கால் விட்டு யாரு இருக்காங்க? இங்க யாரு இருக்கா? இந்தா பொண்ணு, வேற என்ன வேணும் உனக்கு? பக்கத்துல வாமா, நான் அவ்வளவு தூரத்துக்குலாம் வரமாட்டேன். என்ன வேணும்? அவனுடைய மனசை மாத்தி தாரேன். அந்த பழக்கத்திலிருந்து இன்னொரு பொம்பளைகிட்ட பழகுதான், அதுல இருந்து விடுதலை ஆக்கி தாரேன்.
தொழிலும்
தொழிலை உருவாக்கி தாரேன். 3 முறை என்னைய பார்க்க வாங்க.
சும்மா போட்டுருக்குறோம். அவன்
3 முறை என்னைய பார்க்கவா ஜெயிச்சிருவேன். கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. முருகனுக்கு நான் வேண்டுதலை பண்ணியிருக்கேன். என் காரியம் நடந்தா அதை நான் செய்வேன். என்னடா வேண்டுதலை பண்ணியிருக்கிற? மாலை போடணும். என்ன காரியம் நடக்கணும் உனக்கு? கால் ஒன்று சுவாமி. முருகப்பெருமானுக்கு மாலையை போட்டுக்கா. அடுத்த பங்குனி மாதத்துக்குள் கூட உனக்கு வீடு அமைஞ்சிடும். இப்ப நீ வேலை பார்க்குற இடத்துல உனக்கு மனக்குழப்பம் இல்லாம வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? இந்தா, எந்த கவலையும் படாத, நான் துணைக்கு இருக்கேன். வெற்றி உண்டு. வேற என்னடா வேணும்? என்ன தந்துட்டேன் பாத்தியா? வெற்றி. கருப்பசாமிக்கு ஐயா, கூட பிறந்தவங்களால கொஞ்சம் மனக்குழப்பமா இருக்கு கருப்பசாமி, அதுக்கு எனக்கு ஒரு வழி விடுங்களேன்னு கேட்டு வந்திருக்காங்க. யாருடா கூட பிறந்தவங்க? நீங்கெல்லாம் யாரு? கால் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, ராஜாவின் மாளிகையில் வந்தவடா நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் வந்த சொந்தமடா, ரோஜாவின் இதழ்கள் போல் மாறாத வாசமடா.
வர்றான் வர்றான். ஆதி பேர்வ செய்வன வைவன வச்சு என் உடம்பையே கெடுத்துட்டாங்களா ஐயா. எனக்கு தர வேண்டியதையும் தராம எங்களை நிம்மதியாகவும் வாழ வைக்காம எங்களை அரும்பூதுற வைக்கிறாங்க. வெளியில நடக்க விட மாட்டுக்காங்க. எங்க போனாலும் எங்களுக்கு இந்த பிரச்சனையா மகாராஜா அப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க காலில் வர்றான்.
என்ன அமைதியா இருங்க, பேசாம இருங்க.
இந்தா கடன்களை தீர்த்து தாரேன், தொழிலை நல்லா ஓட்டி தாரேன். ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளை போன ஆன் பண்ணி வச்சிருக்கு, ஆஃப் பண்ணி வைப்பா. ஒரு பிள்ளை வெளிநாட்டில் தொழில் தொடர்புடையவனுக்கு மனைவியாக வரும். ஒரு பிள்ளை சொந்த இந்தியா நாட்டில் ஆசிரியை பணிக்கு போகும். வெற்றியாக்கி தாரேன். உன் உடல்நிலையில வேற எதுவும் தீய கோளாறுகள் இல்லை, ஆரோக்கிய குறைவு தான் இருக்கு. அது நின்றும், கவலைப்படாத. வேற என்ன வேணும்? வண்டியை வச்சு நல்லா ஓட்டுங்க. அடுத்த வாகனத்தையும் வாங்கி தரேன். பக்கத்துல வா அம்மா. புண்ணியவதி யாரு? அடுத்து பேச. அவளை பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம் தம்பி, பழக்கம் மாறிடும், தைரியமா இருப்போ. கருப்பசாமிக்கு திருப்பூர்ல அங்க போய் இருங்க, நான் வரேன்.
அரோகரா.
அடுத்து கூப்பிடுவோம், போய் உட்காருங்க.